இன்னைக்கு ஒரு வெளிப்படையாக வந்து திமுகவினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா திருமா அவர்கள் ஒரு மது ஒழிப்பு மாநாடை ஏற்படுத்துறோம்னு சொல்றாரு. எவ்வளவு நகைச்சுவையா இருக்கு அப்படின்னா, திருடன் கையிலேயே சாவியை கொடுத்தது போலத்தான் உண்மையாகவே இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, அங்க இருக்கவர்களையே தான் அவர் வந்து மது ஒழிப்பு மாநாடுக்கு கொடுத்திருக்காரு. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீ மதுவை ஒழிப்போம்னு ஒரு மாநாடு போடுறாரு, குறிப்பா திமுகவின் கூட்டணியில இருந்து கொண்டே போடுகிறார் அப்படின்னா அது எவ்வளவு ஒரு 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 முரண்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறத ஒவ்வொருவரும் வந்து அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அன்னை தமிழுக்கும் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது முதல் வணக்கம். என்னடா ஒரு இஸ்லாமிய பெண் வணக்கம் சொல்றாளேன்னு பார்க்காதீங்க. வணக்கம் என்பது ஒரு தனிநபரை வணங்குவது மட்டுமல்ல, வா இணக்கம் கொள்வோம் என்றும் பொருள்படும் என்பதனால் ரெண்டாவது எடுத்துக்கோங்க. ஐயா பேசி முடிச்சிட்டாங்க, எனக்கு தான் மூச்சு வாங்குது. அப்படியே முழுக்க முழுக்க கர்ஜித்துட்டு போயிட்டீங்க. இன்னைக்கு ஏன் வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி அப்படிங்கிற தலைப்புல வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர்கள் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். முதல்ல நம்மளுடைய தமிழினம் உலகம் முழுக்க பரவி வாழுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். உலகிலேயே அதிக புத்தகத்தை வாசித்த ஐயா அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் குறிப்பிடுகிறார், இந்த உலகம் முழுக்க பரவி வாழ்ந்தவர்கள் நாகர்கள், என்னுடைய மூதாதையர்கள் கூட தமிழர்கள் தான் சொல்லுகிறாங்க. அப்படி இந்த உலகம் முழுக்க பரவி வாழ்ந்தவர்கள், கடல் கடந்து நாடை அடைந்தவர்கள் நம்மளுடைய தமிழ் முன்னவர்கள். ஆனால் இன்னைக்கு நாம எப்படி அடிமைப்பட்ட இனமாக மாறி இருக்கோம், மொழி இழந்து, நம்மளுடைய அடையாளத்தை இழந்து, இன்னைக்கு எப்படி நாம் உரிமைகளை இழந்து நிற்கிறோம் அப்படிங்கிறத ஒவ்வொருவரும் உணர வேண்டிய காலத்தின் கட்டாயத்துல இருக்கும். இருக்கிறதுக்கே இடமற்ற நாதியற்றவர்களாக மாறிக்கொண்டிருக்கிற இந்த சமகாலத்துல இந்த இனம் எழுச்சீர வேண்டும் என்பதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய தலையாய கடமையாக இருக்கு. அப்போ ஒரு அரசியல் இயக்கத்திற்கு பின்னாடி மக்கள் அணிதிரள வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய முதல் வேட்கை. நம்மளோட உரிமைகள் மீட்கப்படணும். ஏன் உரிமைகள் மீட்கப்படணும்? ஆண்டாண்டு காலமாக, காலம் காலமாக நதிநீர் பிரச்சனை, காவிரி நீர் பிரச்சனை, கல்வி பிரச்சனை, இப்படின்னு தொடர்ந்து எல்லா பிரச்சனைகளும் நம்மளுடைய உரிமைகள் மீட்கப்படாமலே இருக்கு. இன்னைக்கு கூட பாருங்க, இன்று கூட அதாவது 2002ல நேஷனல் அத்லெட்டிக் ஒலிம்பிக்ஸ் இங்க நடந்திருக்கு நேரு ஸ்டேடியத்து பக்கத்துல. அதுல ஒரு 63 குடும்பங்களை கொண்டு போய் கண்ணப்பர் திடல்ல வந்து ஒரே ஒரு குட்டி ஒரு ஒரு கட்டிடத்துல வந்து அடைக்கலம் கொடுத்திருக்காங்க. 63 குடும்பம். இன்னைக்கு அது 160 குடும்பமா பெருகி இருக்கு. ஆனால் அவர்களுக்கு இன்று வரைக்கும் மாற்று இடம் என்பது கிடைக்கவே பெறல. ஆட்சிகள் மாறிடுச்சு, ஆனா காட்சிகள் ஒருபோதும் மாறல அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கு. வலைதளங்கள்ல எக்கச்சக்க காணொலிகள் அதை குறித்து இருக்கு. இப்படி நம்மளுடைய மண்ணின் பூர்வகுடி மக்களுக்கான உரிமை எப்போதுமே ஒடுக்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிறதை உணராதவர்களால் மீட்க முடியாது அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா, ஒரு ஜெர்மனிய ஒரு கவிதை இருக்கு. என்ன அப்படின்னா, முதலில் வந்தார்கள், முதலில் கம்யூனிஸ்டுகளை பிடிக்க வந்தார்கள், நான் ஏன் என்று கேட்கவில்லை, ஏனென்றால் நான் கம்யூனிஸ்ட் இல்லை. பிறகு தொழிற்சங்கவாதிகளை பிடிக்க வந்தார்கள், நான் ஏன் என்று கேட்கவில்லை, ஏனென்றால் நான் தொழிற்சங்கவாதி இல்லை. பிறகு யூதர்களை பிடிக்க வந்தார்கள், நான் ஏன் என்று கேட்கவில்லை, ஏனென்றால் நான் யூதர் இல்லை. பின்பு என்னை பிடிக்க வந்தார்கள், எனக்காக குரல் கொடுப்பதற்கு யாருமே இல்லைன்னு சொன்னாங்க. அப்படி நம்மளோட உரிமை போனா போகுதுன்னு என் கூரையில எரியிற வரைக்கும், என்னுடைய வீட்டு கூரை எரியிற வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு நாம நினைச்சோம் அப்படின்னா நமக்கான தீர்வு ஒருபோதும் கிடைக்காது. அதற்காக நாம் தமிழர் ஆட்சி வர வேண்டும். மக்கள் நலம் பேணுவதற்காக நாம் தமிழர் ஆட்சி வர வேண்டும். இன்னைக்கு வரைக்கும் அவர்களுடைய சொந்த கட்சியினுடைய உறுப்பினர்களும் சொந்த, அதாவது அவங்களுடைய குடும்ப உறுப்பினர் வளர்வதற்கான எல்லா வாய்ப்புகளையும் கடந்த 50 ஆண்டுகளாக நாம ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். என்னைக்காவது நாம யோசிச்சது உண்டா, நம்மளோட நிலைமை மட்டும் இப்படியே இருக்கே, அவர்கள் மட்டும் தொடர்ச்சியாக வளர்ந்து கொண்டே இருக்கிறார்களே, சுகபோகமாக இருக்கிறார்களே அப்படின்னு ஒருபோதும் நினைத்ததில்லை. மாறாக அவர்களுக்கே மீண்டும் மீண்டும் வாக்களித்து திமுக இல்ல அதிமுக மீண்டும் மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு காரணமாக நாமே இருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகையால் மக்கள் நலம் பேணுவதற்கு நாம் தமிழர் ஆட்சி அமைய வேண்டும். தூய அரசியல் மலர வேண்டும். இன்னைக்கு லஞ்சம், ஊழல், கொலை, கொள்ளை என்று சமூகத்தில் இருக்கக்கூடிய குற்றங்கள் எத்தனையோ உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இங்கே வந்து ஒரு தீயவை நடக்குது அப்படின்னா அதற்கு தாயாக இருப்பது மதுன்னு சொல்றாரு. இங்க இருக்கக்கூடிய தீயவைக்கு தாய் மது என்கிறார். அப்போ மதுவால் ஏற்படக்கூடிய குற்றங்கள், இந்த போதை புழக்கத்தால், போதை பழக்கத்தால் ஏற்படிய குற்றங்கள் 99 விழுக்காடு. அது கொலையா இருக்கட்டும், கொள்ளையா இருக்கட்டும், வழிப்பறியாக இருக்கட்டும், விபத்தாக இருக்கட்டும், எந்த குற்றங்களை எடுத்தாலும் அதற்கு முக்கிய காரணமாக மது இருக்குது. ஆனா இன்னைக்கு ஒரு வெளிப்படையாக வந்து திமுகவினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா திருமா அவர்கள் ஒரு மது ஒழிப்பு மாநாடை ஏற்படுத்துறோம்னு சொல்றாரு. எவ்வளவு நகைச்சுவையா இருக்கு அப்படின்னா, திருடன் கையிலேயே சாவியை கொடுத்தது போலதான் உண்மையாகவே இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, அங்க இருக்கவர்களையே தான் அவர் வந்து மது ஒழிப்பு மாநாடுக்கு கொடுத்திருக்காரு. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஒரு விஷயம் செஞ்சிருக்கணும். ஒண்ணு, கள்ளச்சாராய மரணத்தால் இறந்தவர்களுக்காக கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறோம்னு நீ ஒரு கூட்டம் போட்டிருக்கணும். அப்படி இல்லையா, ஒட்டுமொத்தமாக இந்த போதை பொருட்களால் நாட்டுல நிறைய குற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிற காரணத்தினால இந்த போதை பொருட்களை ஒழிக்க வேண்டும்னு ஒரு மாநாடை போட்டிருக்கணும். அப்படி இல்லையா, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு செய்வதற்காக மதுவை நாம் புறக்கணிப்போம் வாருங்கள் மக்களேன்ட்டு ஒரு விழிப்புணர்வு மாநாட்டையாவது இயக்கியிருக்கணும். மாறாக அவர் மதுவை ஒழிப்போம்னு ஒரு மாநாடு போடுறாரு. குறிப்பா திமுகவின் கூட்டணியில இருந்து கொண்டே போடுகிறார் அப்படின்னா அது எவ்வளவு ஒரு ஒரு முரண்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறத ஒவ்வொருவரும் அது அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அது உண்மையில் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது அவருக்கே நல்லா தெரியும். அவருக்கே நல்லா தெரியும். அவர்கள் மாற்று கருத்துக்களை அவர்கள் முன்வைக்கவே இல்லை. அப்ப அவர்களுக்கு மக்கள் நலனோ ஒரு தூய அரசியல் மலர வேண்டும் என்றோ எது ஒன்றும் அவர்களுக்கு கருத்துல இல்லை. மாறாக அவர்களுடைய கட்சி, அவர்களை சார்ந்திருக்கக்கூடிய அந்த கட்சி வளரணும், அவர்கள் வளர வேண்டும் என்பது மட்டும்தான் என்பதனால் இதை மாற்ற வேண்டும் என்பதற்காக நாம் தமிழர் ஆட்சி மலர வேண்டும். சூழல் காக்க நாம் தமிழர் ஆட்சி வர வேண்டும். ஏன் இன்னைக்கு கிளைமேட் எமர்ஜென்சின்னு ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு இயற்கை சீற்றங்கள், இந்த புவி வெப்பமயமாதல்னு ஒண்ணு இருக்கு. புவி வெப்பம் அடைவதனால கிளைமேட் தொடர்ச்சியாக காலநிலை மாற்றம் ஏற்பட்டுட்டே வருது. இதனால பேரிடர்களை ஒவ்வொரு ஆண்டும் நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். நாம ஒவ்வொருவரும் அதற்கு விட்னஸா இருக்கோம், ஒவ்வொருவரும் அதற்கு நம்ம எடுத்துக்காட்டா இருக்கோம். அப்ப இதை மாற்ற வேண்டும் என்றால், இந்த சூழலை காக்க வேண்டும் என்றால், இந்த சூழலின் மீது அக்கறையோடு செயல்படக்கூடிய ஒரு ஆட்சி அமைய வேண்டும். அப்படி எங்களுடைய ஆட்சி வரைவுல இந்த சூழலை காக்க 2 விழுக்காடு தண்ணீர், ஒட்டுமொத்தமாக 1000 கோடி மக்கள் தொகை கொண்ட இந்த உலகில் 2 விழுக்காடு தான் தண்ணீர் இருக்கு. அதை 20 விழுக்காடாக உயர்த்த வேண்டும் என்றால் அதற்கு நாங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கான செயல் திட்டத்தை நாம் தமிழர் கட்சி வைக்குது. இன்னைக்கு தண்ணீர் ஒரு விற்பனை பண்டமாக மாறி இருக்கிறது, அரசியல் ஒரு வணிகமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அப்ப இதை அத்துணையும் மாற்ற வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சி போன்ற தூய அரசியல்வாதிகள் இங்கு ஆட்சி செய்ய வேண்டும் என்பதுதான் கட்டாயமாக இருக்கிறது. மகளிர் உயர நாம் தமிழர் கட்சி வர வேண்டும். இன்னைக்கு ஆசிய கண்டத்தை முழுக்க எடுத்துக்கோங்க, ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்று சொல்லி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம விழுக்காட்டில் பொறுப்புகளையும் கொடுத்து அதிகார பகிர்விலையும் நம்ம இருக்கணும். அதனால தேர்தல் வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. தாய்மாமன் சீமான் அவர்கள் அதை நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, சட்டமன்ற தேர்தல்களையும் சரி தொடர்ச்சியாக செயல்படுத்தி கொண்டு வந்து வருகிறார். அப்ப இன்னைக்கு வரைக்கும் ஆட்சி செய்யக்கூடியவர்கள் எத்தனை பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க? உளப்பூர்வமாக அவர்கள் எண்ணினார்கள் என்றால் அவங்க கொடுத்திருக்கலாம். ஆனா நம்மளுக்கு தெரிகிற ஒரே பெண்மணி அம்மையார் கனிமொழி அவர்கள் மட்டும்தான். அவர்களை தவிர்த்து அங்க வேற ஏதாவது ஒரு பெண்கள், ஆற்றல் மிக்க பெண்களே இந்த கழகங்கள்ல இல்லவே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இயல்பாகவே இருக்கிறது. அப்படி இது உண்மையாகவே மாறணும் அப்படின்னா இன்னைக்கு அதிகாரம் இல்லைனாலும் செயல் வடிவுல ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை, ஒரு தொடக்கத்தை முன்வைத்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும். தமிழ் வாழ வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சி வாழ வேண்டும். பல மேடைகள்ல தாய்மாமன் சீமான் அவர்கள் அண்மையில சொல்லிட்டே வருவதுதான். எத்தனையோ பதாகைகள்ல தமிழ் மொழி செத்து போயிருச்சு. ஆட்சி மொழி எங்கேயுமே வந்து இன்னைக்கு தமிழ் இல்ல. தமிழ் கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு இருக்கு, அழிஞ்சிட்டு இருக்கு. இப்படி மொழி சிதையாமல் இருக்க வேண்டும் என்றால், மொழி இங்கு காக்கப்பட வேண்டும் என்றால் இங்க நாம் தமிழர் ஆட்சி பிறக்க வேண்டும், தமிழர் ஆள வேண்டும். அதற்காக நாம் தமிழர் கட்சி வளர வேண்டும். இன்னும் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்க. இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்தியாவுடைய ஆவரேஜ் சிட்டிசனுடைய வயசு என்னன்னு பாத்தீங்கன்னா 23. ஆனா கேபினெட் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய வயது என்ன, ஆவரேஜ் வயசு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 65. கிட்டத்தட்ட 42 ஆண்டுகள் வந்து இடைவேளை இதற்கும் அதற்கும் இருக்கு. அப்ப இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு, இளைஞர்களுடைய கல்வி, இளைஞர்களுக்கான ஒரு மரியாதையான வாழ்வு அமைக்க வேணும் அப்படின்னா அவர்களுக்கான ஒரு சிறந்த பிரதிநிதிகள் இருக்க வேண்டும். அதற்காகவே நாம் தமிழர் கட்சியில் அதிகமான இளைஞர்கள் பயணித்து வருகிறோம். ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்குவதற்காக எல்லாருமே இங்க வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்காங்க. நீங்களும் அதை சற்று உங்களோட மனசுல ஏந்தி சரியான ரெப்ரசன்டேஷனை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு உங்களுடைய வாக்குகளை நீங்க செலுத்தணும். இப்படி மதுனால சீரழியக்கூடிய இந்த நாட்டை மாற்றியமைக்க பல மாற்று வழிகள் இருக்கு. பொருளாதார மாற்று வழிகளும் நாம் தமிழர் கட்சியில வந்து இருக்கு. அதை எல்லாத்தையும் உள்வாங்கி நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக நாம் தமிழர் கட்சி உறுதியாக செயல்பட்டு காமிக்கும். நீங்க ஒரே ஒரு வாய்ப்பு தான் தரணும். உறுதியாக வரக்கூடிய 2026 நல்ல வாய்ப்பை தருவீர்கள் என்று நம்புகிறேன். அடுத்ததாக எங்களுடைய அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் பேசியிருக்கிறார் என்ற காரணத்தினால் நான் இத்தோடு நிறைவு செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.